வணக்கம் நண்பர்களே. GFR 2017 2017 நம்ம பார்த்து நிறைய வீடியோ பார்த்துருக்குறோம். இன்றைக்கி வந்து அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்படுவது எந்த மாதிரி, அரசு ஊழியர்களுடைய திருட்டுத்தனம் பண்ணதுனாலையோ இல்லை கள்ளக்கணக்கு எழுதி பண்ணது, அந்த மாதிரி எந்த காரணத்தினாலையோ நட்டமாகிடுத்து அப்படின்னா அது என்ன செய்யணும் போன வீடியோ நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமீபத்தில் லாஸ்ட் 5-6 வருஷத்துக்கு மேலே வந்து எல்லாமே ஆன்லைன் பே PFMS எல்லாம் வந்துருச்சு. கேஷுங்கிறது, அதாவது பணமாக பேங்க்லேருந்து எடுத்துட்டு வர்றது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு இப்போ. நம்பர் ஒன் காரணம் என்னென்னா, ஒரு காலத்தில் அப்படி கிடையாது. சின்ன சம்பளம் கூட வந்து கேஷாக எடுத்துகிட்டு வந்து போடுற மாதிரிலாம் இருந்தது. நாங்கள் ஆரம்பத்தில் வேலை ஆகையில் மொத்த சம்பளம் குரூப் ஏ ஆஃபீஸர் தவிர மற்ற எல்லாருக்குமே சம்பளம் கேஷாக எண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த ரூல் முழுக்க முழுக்க பொருந்தும். பட் இப்போவுமே ரூல் இப்போ என்னென்னா 5000த்துக்கு மேலே கேஷ் ட்ரா பண்ண முடியாதுலாம் ஒரு ரூல் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி வரையில் வந்து இன்னொரு immediate relief to the family of the deceased government servant. ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் இறந்துட்டாருன்னா அவருடைய குடும்பத்துக்கு உடனடியாக 25,000 ரூபா, அது வந்து வட்டி இல்லாத முன்பணத்தொகை மாதிரி முன்பணம் அப்படின்னு கொடுக்குற மாதிரி ஒரு ரூல். உடனடி அன்னைக்கே கொடுக்கணும், அது கேஷாக கொண்டு போய் கொடுக்கணும். ஸோ இந்த கொஸ்டின் வரையில் கோவிட் டயத்தில் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய டெத்தெல்லாம் வந்தது. சரி, நாங்கள் வந்து கேஷாகவே ட்ரா பண்ணுற எழுதுகிறோம், பிஓ கொடுக்க மாட்டாங்களே, இது பிரச்சனையாக இருக்கேன்னு சொல்லி பிஓட்ட கன்வின்ஸ் பண்ணி முதல்ல 2 பேருக்கு என்ன பண்ணோன்னா, ஒருத்தர் அவர் கையிலேருந்து பணத்தை போட்டு இந்த மாதிரிலாம் வேலை பண்ணோம். அது கரெக்டானது கிடையாது. திருப்பி ட்ரா பண்ண அமௌண்ட்டை ஹெட் ஆஃப் ஆஃபீஸ் பேரில் ட்ரா பண்ணி அந்த மாதிரி எல்லாம் வேலையெல்லாம் பண்ணோம். ஸோ கண்ட்ரோலர் ஆஃப் ஜென்ரல் ஆஃப் அக்கௌண்ட் நாங்கள் எழுதணும், இந்த மாதிரி கேஷ் வந்து நீங்கள் 5000 லிமிட் வைக்கிறது இந்த மாதிரி கேஸுக்கு பிரச்சனை இருக்கணும்னு. இல்லை இல்லை இதுக்கெல்லாம் அது பொருந்தாது, நீங்கள் கேஷ் ட்ரா பண்ணலாம்னு ஆர்டராக போட்டு விட்டாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ஸோ கேஷ் அந்த மாதிரி ட்ராப் பண்ணது திருடு போயிடுச்சு, வழியில் யாரோ வழிபறி பண்ணிட்டாங்க, இல்லை ஏதோ தவறு நடந்து போச்சு, பணம் போயிடுச்சு. இப்போ அந்த பெனிஃபிஷியரி கொடுத்தாகணும், என்ன செய்ய முடியும்? ஒரு பக்கம் என்கொயரி, நிறைய பணம்னா போலீஸ் கேஸ் எல்லாமே இருக்குது. உடனடியாக யாருக்கு பணம் கொடுக்குறக்கா அந்த பணம் ட்ரா பண்ணுறதுனாலோ அந்த அவருக்கு கொடுக்கறதுக்கு என்ன செய்கிறது? அரசாங்கம் என்ன சொல்கிறேன்னா, உடனே இன்னொரு சிம்பிள் ரிசிப்ட்டு, இது வந்து தொலைஞ்சதுனால திருப்பி நாங்கள் ட்ரா பண்ணுறோம்னு சொல்லிவிட்டு அது என்கொயரி தனியாக இருக்கும். அதே ஃபைலில் வேறு எதுவுமே இருக்காது. இது வந்து ரெண்டாவது ட்ரா பண்ணுறோம்னா எழுதி ஒரு சிம்பிள் ரிசிப்டில் எழுதி விஷயத்தை எழுதி அது சாங்ஷனிங் அத்தாரிட்டி HO கையெழுத்தில் போட்டு ட்ரா பண்ணிக்கலாம். ஏன் இதனால் இந்த திருடு போனதுனால யாருக்கு அந்த பணம் போகணுமோ அவங்க கஷ்டப்படக்கூடாது. இது முடிகிறதுனா 6 மாதம் ஆகும், 1 வருஷம் ஆகும். கேஸ் விசாரணை எல்லாம் முடிஞ்சு அதை ரைட்டாக பண்ணுறதா அதாவது கவர்மெண்ட் அக்கௌண்ட் வந்து கழிச்சு விட்றதா, இல்லை யார் காரணமாக அவர்கிட்ட பணத்தை திருப்பி வசூல் பண்ணுறதா அப்படிங்கிறது முடிவு பண்ணுறதுக்கு 6 மாதம் ஆகலாம், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகலாம். ஸோ அது வரைக்கும் இந்த சம்பவத்தினால யாருக்கு பணம் கொடுக்க வேண்டியது நின்று போச்சோ அவங்க கஷ்டப்படக்கூடாதுக்காக ஒரு சிம்பிள் ரிசிப்டில் பணம் ட்ரா பண்ணிக்கலாம். இது முக்கியமான ரூல். சரி, அது மாதிரி இந்த மாதிரி அரசுக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கு காரணம் அரசு ஊழியர் சம்மந்தப்பட்டதாக இருந்தால், அரசு ஊழியருடைய திருட்டுத்தனமும் அதில் இருக்குன்னு சந்தேகம் இருக்குன்னா அந்த நஷ்டத்தை உடனடியாக மத்திய அரசுடைய அலுவலகங்களை மத்திய அரசு உடனே அதை ஏற்றுக்கும். மாநில அரசோ அல்லது அதாவது யூனியன் டெரிட்டரி அதுகளை நடந்ததுன்னா அந்தந்த கவர்மெண்ட்டு அந்த நட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் உடனடியாக. ஏன் விசாரணை முடிகிற வரைக்கும் திருப்பி ட்ரா பண்ணுறதுக்கு அதுதான் வழி, இல்லைன்னா கணக்கு எப்படி வரும்? இது ஒன்று. அப்புறம் விசாரணை எல்லாம் பண்ணுறது முடித்த பிறகு சப்போஸ் அந்த அரசு ஊழியர்கிட்டருந்து திருப்பி பணம் வசூல் பண்ணுற மாதிரி முடிவு எடுக்கிறாங்கன்னா வசூல் பண்ணால் திருப்பி அந்த கவர்மெண்ட்டு மத்திய சர்க்கார்னா மத்திய சர்க்காருக்கு போயிடும், மாநில சர்க்கார்னா மாநில சர்க்கார், அதாவது யூனியன் டெரிட்டரினா யூனியன் டெரிட்டரி போயிடும். இது ஒன்று. அடுத்து இர்ரெகுலர் இஷ்யூ ஆஃப் செக், தப்பாக ரூலில் ஏதோ குழப்பம், சரியாக புரிஞ்சிக்காமல் தப்பாக இஷ்யூ பண்ணுறாங்க, அந்த மாதிரி லாஸ் ஏதாவது ஏற்படுது. அப்படிலாம் ஏற்பட்டதுன்னா குழப்பங்கள் இருக்கிறதுக்கு காரணம் வந்து கிளாரிட்டி இல்லை ரூலில் அப்படிங்கிற மாதிரி வர விஷயத்தெல்லாம் கண்ட்ரோலர் ஜெனரல் ஆஃப் அக்கௌண்ட்ஸுக்கு நம்ம உடனே எழுதணும். இந்த மாதிரி பிரச்சனைகளால் இப்படி நடந்தது அப்படின்னு அவங்க அதை எக்ஸாமின் பண்ணிட்டு கிளாரிஃபை பண்ணி ரூல் போடுறதோ மாற்றுறதோ அதெல்லாம் செய்வாங்க. இதுவும் செய்யணும். ரூலை மாற்ற வேணும்னா அதையும் செய்யணும். இந்த சூழ்நிலையால தான் இந்த ரூல் ஃபாலோ பண்ண முடியலை, இதுக்கு இப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம எழுதி கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் ரூல் இருக்குது. அது ரூல் நம்பர் 33(7). சரி, அது மட்டும் இல்லை, நெருப்பு, திருடு, அந்த மாதிரி ஃப்ராடு வேலையினால் அரசுக்கு நஷ்டம் ஏற்பட்டால் நம்ம ஏற்கனவே என்ன ப்ரொசீஜர் இவ்வளோ செய்கிறதோட அந்த பணம் வந்து அமைப்பு நஷ்டம் எஸ்டிமேட் போட்டால் 50,000க்கு மேலே இருந்ததுன்னா உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணணும். போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷனுக்கு நம்ம டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அண்டு அவங்க போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டை வாங்கின பிறகு அடுத்த ஸ்டெப் என்ன செய்கிறது அப்படிங்கிறத இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறேன், ஏன்னா போர் அடிக்கவும் கூடாது. ஒரு விஷயம்னா அது சம்மந்தப்பட்ட ஒரு பக்கத்துக்கு மட்டும் ரெடி பண்ணி அதை ரூல் போடுற மாதிரி போடுறேன். இன்னும் வரும் GFR related வீடியோக்கள் வந்து வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி.